ஹாய் வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கீங்க? நான் உங்க இப்போ எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் அந்த பலா திருவிழா தான் வந்திருக்கோம். செம்ம என்ஜாய் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இயற்கை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையை பற்றி தான் வந்து விழிப்புணர்வு. பலாப்பழம் பலா மரம் எப்படி நடக்கணும், எப்படி வந்து வியாபாரம் பண்ணணும், மக்களிடையே எப்படி அதை போய் சேர்க்கணும், வீணாம எப்படி பார்த்துக்கிறது, அதை வளர்க்குறது எப்படி, எல்லா வழிமுறைகளும் பின்னாடி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ பார்க்க போறோம். Let's come.
Hi friends and family, நான் உங்களோட பை ட்விஸ்ட். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பலாத்திருவிழா தான் போயிட்டுருக்கோம். உள்ளார போனீங்கன்னா ரொம்ப தூரம், ஒரு 1.5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். நடந்து போனீங்கன்னா ரொம்ப சிரமம். நடுவில் நீங்கள் ஏகப்பட்ட மரங்களை பார்க்கலாம், ஏகப்பட்ட வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த திருவிழாவுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். என்னை பொறுத்தவரைக்கும் நான் எப்பயுமே வந்து சாப்பாடு எங்கே கொடுக்குறாங்களோ அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு நான் போயிருப்பேன். சாப்பாடு தான் நம்மளுக்கு எல்லாமே. அதை புரிஞ்சு வாழ கற்றுக்குங்க. பின்ன என்னங்க, எனர்ஜி வேணும்னா நாள் முழுக்க நம்ம சாப்பிட்டா தான் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் இப்படி போவேன். ஃபுட்டுமே நம்மளுக்கு குறையில்லை. சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூட வந்து ஸ்வீட்டுக்காக பொங்கல்லாம் கொடுத்தாங்க. வேற மாதிரிங்க சாப்பாடு. அப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜ் பிரியாணி போட்டிருந்தாங்க. வெஜ் பிரியாணி மட்டும் இல்லை, அது வெஜ் பிரியாணி வந்து பலாக்கா மாதிரி அதில் ஆட் பண்ணி பலாக்கா பிரியாணி மாதிரி கொடுத்தாங்க.
சாமிங்க கோட்டேரியில இருந்து வந்திருக்கோம், விருதாசலம் பக்கத்துல இருந்து.
ஆ ம் ம்
இது வந்துட்டு நிறைய விதமான பச்சி எல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம்,
இது இங்க வந்து பெலா திருவுங்கிறதுனால பெலா சம்பந்தமான நிறைய வந்துட்டு மதிப்பு கூட்டிய பொருள் நாங்கள் விற்பனை பண்றோம்.
ஓகே ஓகே
அதுல ஒரு பொருள் தான் இந்த பச்சி, பெலாப்பழ பச்சிங்கிறது.
ஓகே. பலாப்பழத்தில் போட்டிருக்கீங்களா இல்லை
இல்ல இனிப்பு சுவை கம்மியா இருக்கிற மாதிரி கொஞ்சம் காவட்டா, அதாவது ரொம்ப மாசொலையில போட்டிருக்கோம், அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
அதாவது மாசொலையில் போட்டிருக்கீங்க? ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இது கொஞ்சம் பச்சினாலே கொஞ்சம் காரத்தன்மை இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம். ம்
இனிப்பு சுவை இல்லாத அளவில் போட்டிருக்கோம்.
ஆ
சுத்தமான கடலை எண்ணெயில், சுத்தமான ஆர்கானிக் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே, சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் இப்போ ஈவினிங்கில் அந்த ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா செமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதான் அண்ணன் வந்து இதை சொல்கிறாங்க. தேங்க்ஸ்ண்ணா.
நீங்கள் பார்க்குற மாதிரி வித்தியாசமான ஃபுட்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டியில் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க.
வணக்கம் பாட்டி, உங்க பேரு?
அசலாம்பாள்.
அசலாம்பலா? அசலாம்பல். என்ன ஊர் நீங்க?
விருத்தாசலம்.
விருதாச்சலத்துல இருந்து இங்க வந்து வியாபாரம் பண்றீங்களா?
வியாபாரம் பண்ணுவோம். என் தம்பி
பலாப்பழத்தை முழுசா வித்தா உங்களுக்கு லாபமா இல்ல இது மாதிரி உதிரியா வித்தா லாபமா?
இதுமாரி விற்றாதான் லாபம்.
இது மாதிரி வித்தா லாபம். இப்போ வந்து திருவிழான்றதால இந்த இடத்துல வித்துட்டீங்க. இப்ப எந்த திருவிழாவும் இல்லாதப்ப வியாபாரத்தை வந்து வெளியில விற்கிறீங்க, கிராமத்துல விற்கிறீங்க, நகர்ப்புறத்துல விற்கிறீங்கன்னா பலாப்பழத்தை எப்படி விற்பீங்க?
பலாப்பழம் நகரில் விற்கணும்னா முழுசாக தான் விற்கணும்.
அந்த
இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. உள்ளார நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எவ்வளவு வேணும்?
பலா மரம் எப்படி நடவு பண்ணுறது, எப்படி அதை சீக்கிரம் க்ரோத் பண்ணுறது, அதை சீக்கிரம் வளர்த்து காட்டுறது, அது இல்லாமல் ஒரு மரத்தை வந்து அதிகப்படியான பலாவை எப்படி நம்ம உற்பத்தி பண்ணுறது, எல்லாமே வந்து எக்ஸ்பிரிமெண்டல் அப்புறம் தியரிட்டிக்கலாகவும் நம்மளுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு புது அனுபவம். என் ஊரில் பக்கத்தில் நடக்கிறது எனக்கே தெரியாமல் இப்போ ரெண்டாவது வருஷம் தான் நானே வரேன். இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு தான் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே அந்த வியாபாரிகள் கிட்ட போகும்போது நம்மக்கிட்ட இருந்து வாங்கும்போது கம்மியாக வாங்குறாங்க, அவங்க அதிகமாக விற்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணுன்ற மாதிரி ஒரு முக்கிய குறிப்புகள்லாம் வச்சுருந்தாங்க. அது விவசாயிகளுக்கு மட்டும்தான் அது தெரிஞ்ச விஷயமா இருந்துச்சு. நீங்கள் ஒரு விவசாயி விளைநிலம் வச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த திருவிழா கலந்துங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்களுக்கு. எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. முக்கியத்துவம் கொடுத்தது வந்து விவசாயிகளுக்கு. அதன் அடிப்படையில் நான் ரொம்ப சந்தோஷம்.
நீங்க என்ன ஊர்ல அந்த திருவிழாக்கு வரீங்க? பலா திருவிழாவுக்கு
திருவண்ணாமலை மாவட்டம் வரேங்க.
என்ன ஊர் திருவண்ணாமலையில நீங்க?
துரிஞ்சாபுரம்.
இந்த திருவிழா எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது?
பாரம்பரிய விதைகள் மையம் கலசப்பாக்கத்தில் இயற்கை விவசாயம் பண்ணுறோம்.
ஓகே.
அந்த குரூப்பில் வந்தது தகவல்.
இப்போ நீங்க என்னென்ன வாங்கிட்டு போறீங்க வீட்டுக்கு?
பலாக்கன்று வாங்கி போகிறேன், கருமஞ்சள் வாங்கி போகிறேன்.
ஓகே.
ஒரு புக்கு ஒன்று, இயற்கை மருத்துவ சம்மந்தமான ஒரு புக்கு ஒன்று, மூலிகை புக்கு ஒன்று வாங்கி போகிறேன்.
மூலிகை விளக்கு அகராதியா? ஓகே. எவ்வளோ வந்து இதுல இந்த திருவிழா மூலயமா நீ என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
விதை தேர்வு எப்படி செய்யலான்றதை சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
ஒரு மரக்கன்றுகளை எப்படி தேர்வு பண்ணணும், எப்படி பராமரிக்கணும், காய் வந்து பெரிய சைஸாக வரணும்னா என்னென்னலாம் பண்ணணும், இடுபொருளாக என்னென்ன கொடுக்கணும், அதெல்லாம் சொல்லி தெரிஞ்சிருக்கு.
ம். ஆ. ம். ஓகே. ஓகே, சூப்பர்ண்ணா. பேச தெரியாது, பேச தெரியாது, நிறைய பேசுறாங்க. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
சும்மாலாம் வீடியோ கொடுக்க முடியாதுங்க. நீங்க பாட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் ஆகி நீங்க சம்பாதிச்சு போறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க சும்மா சின்ன விளம்பரம் பண்றீங்க. ஒன்னா ஒரு 10 பாயிண்ட் 5 பாயிண்ட் வாங்கிக்கோங்க, விளம்பரம் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா, Challenge okay.
ஓகே, கண்டிப்பா. Okay.
நீங்க தானே இப்போ வந்து நான் வந்து கேள்விலாம் எதுவுமே கேட்க மாட்டேன்.
ஐடி சொல்லிட்டு போயிரு.
அவங்களே தான் வந்து ஆன்சர் சொல்லுவாங்க போறாங்க. கேள்வியும் அவங்களே மனசுக்குள்ள வச்சுக்க போறாங்க.
ஓகே, என்ன சொல்லுங்க இப்போ உங்களுக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க. இப்போ இதை பத்தி எல்லாமே டீட்டெயில் சொல்றேன். நான் 5 பாக்கெட் வாங்க போறேன். ஓகே.
வணக்கம், என் பேர் காயத்ரி விமல்ராஜ். நாங்கள் நன்சுவை அப்படின்ற பேர்ல இயற்கையான உட்பொருட்கள் மட்டும் வச்சு பிஸ்கெட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பிஸ்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 8 வெரைட்டி இருக்கு. ராகில இருந்து ஆரம்பிச்சு இப்போ பலாப்பழ சீசன் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வாழைப்பழத்துலயும் பிஸ்கெட் இருக்கு. பலாப்பழம் இப்போ பலா திருவிழாக்கு நம்ம ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். இப்போ ராகின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரி விதை, பூசணி விதை இதெல்லாம் சேர்த்திருக்கோம். அப்புறம் நம்ம கம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதுல நிலக்கடலை போட்டு பண்ணியிருக்கோம் டேஸ்ட்டுக்கு. திணையில தேன் வாழை போட்டு பண்ணியிருக்கோம். தேன் வாழை அப்படிங்கிறது நம்ம எல்லா பழங்கள்ல இருந்துமே மாறுபட்டு ஒரு தன்மை கொண்டது. அதனாலதான் அது புளிப்பு தன்மை சேராதுங்கிறதுனால நம்ம அதை போட்டு பண்றோம். பூங்கார்ல பாத்தீங்கன்னா பூங்கார்ல ஜீரகமும் ஆவாரமும் போட்டு பண்றோம். எல்லாத்துலயுமே நாட்டு சர்க்கரை, பசு நெய், இது ஏலக்காய், சுக்கு, மரச்செக்கு எண்ணெய்கள் தான் யூஸ் பண்றோம். அதை தவிர்த்து நம்ம ப்ரிசர்வேட்டிவோ, வெஜ் ஆயில், டால்டா எந்த பொருளுமே போடுறதில்ல. பேக்கிங் சோடா முதல் கொண்டு நம்ம ஆட் பண்றது இல்ல. நம்ம கிட்ட இப்போ 8 வெரைட்டி பிஸ்கெட்ஸும் இலந்த வடையும் கூட இருக்கு. இலந்த வடை பார்த்தீங்கன்னா இலந்த பழத்தோட வெல்லம், மிளகா அதோட இடிச்சு பண்றது தான். இப்போ அதுல புளி எக்ஸ்ட்ராவோ ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது. ஃபிளேவர்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க இயற்கையான உட்பொருட்கள் மட்டும் வச்சு பண்றோம். நம்ம இப்போ பலா திருவிழாக்கு வந்திருக்கோம். பலா பார்த்தீங்கன்னா பலா பழத்துல எக்கச்சக்க நன்மைகள் இருக்கு. அது வந்து நம்ம சீசன்லயே அந்தந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடும்போது அதோட நன்மைகள் எல்லாமே நம்மளுக்கு உடம்புக்கு போய் சேரும். எல்லாரும் பலா திருவிழாக்கு வந்து பலாவை சுவைச்சு மகிழுங்கள். நன்றி.
இவங்களோட சேலஞ்சு அக்செப்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம
சீர்காழியிலிருந்து வர்றோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிலிருந்து வர்றேங்க. நிகழ்ச்சிக்காக பலா திருவிழாக்காக வந்திருக்கோம். பலா பிரியாணிங்கிறதுலாம் நாங்கள் இப்போ தான் முதல் முதல்ல சாப்பிட்றோம்.
இல்லை, மைக் மைக்.
ஆமாம், மட்டன் பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. நல்லா அருமையான சாப்பாடு. அந்த இந்த மாதிரி தோப்புகளை வந்து எல்லா மக்களும் வந்து பார்க்கக்கூடிய
குழந்தைங்களுக்கு ரொம்ப
வாயில வச்சு போறாங்க.
எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான காடுங்க அதெல்லாம்.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்
அவங்க பயங்கரமா ஷேர் பண்ணுவாங்க. அவங்க ஷேர் பண்ணிட்டோம்.
சொன்னாங்க.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க? இந்த திருவிழா வந்து எப்படி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு?
வர்றது வந்து சென்னையிலேருந்து வர்றோம். ஆனால் சொந்த மாவட்டம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தான். வேலை விஷயமா இங்கே வந்தாங்க. சென்னையில் தங்கியிருக்கிறாங்கன்னா இந்த விதை பண்ணை இந்த திருவிழாவுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு வருவாங்க. மகன் மருமக எல்லாம் அவங்களும் போயிட்டு வர்றாங்க. அதெல்லாம்
உங்க ஃபேமிலியில யாராவது இதுல வந்து எடுத்து நடத்துறாங்க, கலந்துக்கிறாங்க?
கலந்துக்கிறாங்க. மகனும் மருமகனும்.
ஓகே ஓகே. ஸோ அதனால தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க.
அதனால் வந்திருக்கிறாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இங்கே வந்ததில்லை. இதுக்கு முன்னாடியெல்லாம் போய் எல்லா இடத்துக்கும் நிறைய இடத்துக்கு போயிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். இது ஃபஸ்ட் டைம்.
இது ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இது செகண்ட் இயரா நடக்கு தெரியுமா?
தெரியுங்க, சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஆனால் வர முடியல அப்போ.
இது முன்னாடி ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க, அது வந்து கேன்சல் ஆயிடுச்சா?
அதுவும் தெரியுங்க, அதுவும் தெரியும்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ கொடுத்துருக்காங்க திரும்ப.
ஆமாம், அதுவும் தெரியும். மழை பெஞ்சதுனால கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் தெரியுங்க. நான் இந்தாங்க.
உங்களோட அனுபவங்களை கொஞ்சம் குட்டி நீங்க சொல்லுங்க.
ஆ, நீங்களும் சொல்லுங்க.
நீங்க.
என் பேர் கிருத்திகா. நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த பலா ஃபெஸ்டிவலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி பனை திருவிழா நடந்தப்போ அங்கே மாதிரி சென்னையில் போடுறப்போ அந்த மாதிரிலாம் போயிருக்கோம். ஸோ போன வருஷம் நடந்தப்போ வர முடியல.
எஸ்.
இந்த இடம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எங்கள் ஊர் வந்து கோயம்புத்தூர், செட்டில் ஆனது வந்து சென்னையில். நிறைய புது என்ன சொல்கிறது, இவ்வளோ பெரிய பலாலாம் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது.
ஓ
இங்கே வந்து பார்க்கும்போது கல்லை அவங்க எடை போடும்போதே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பாடும் சரி, எல்லா விஷயமே நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே
ஸோ எங்கேயுமே போய் எதுக்கும் அலைய வேண்டாம், அதே இடத்துல எல்லாருமே நிறைய பேரை பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்தது.
ஓகே. ஆமாம் ஆமாம். இன்னும் கூட்டமே குறையில, வந்துட்டு தான் இருக்காங்க இன்னும்.
ஆமாம்.
ஆக்சுவலி ஃப்ளோட்டிங் கவுண்ட் நிறையா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சீசனில் வந்து பலா சாப்பிடவே இல்லை.
கடையில் அங்கே எப்போ விற்பாங்களோ அதில் 10 ரூபா 20 ரூபாய்க்கு அந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிட்டோம். இங்கே வந்து அவங்க இப்போ மரத்துலேருந்து எடுத்து அப்போவே அறுத்து பிச்சிருந்தாங்க, சாப்பிடுங்கன்னு சும்மாவே கொடுத்தாங்க. நாங்கள் அதான் சாப்பிட்டோம்.
இப்போ கோயம்பேடுல நீங்க சென்னையில் தான் இருக்குன்னு சொன்னீங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கோயம்பேடு மார்க்கெட் போனால் இப்போ பலா வந்து ஹெவி ரேட்டாக இருக்கு. அதுக்கு இப்போ இங்கே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஈக்குவலாக தெரியுதுங்களா?
கோயம்பேடு மார்க்கெட் நாங்கள் கொஞ்சம் உள்ளே இருக்கோம். ஸோ மார்க்கெட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். இப்போ ஆமாம்.
ஸோ லோக்கல் கடைக்கு வரும்போது அங்கே இருக்க ரேட்டும் இங்கே ரேட்டே இல்லாமல் நாங்கள் சாப்பிட்டோம் சொல்ல போனால்.
ம். இப்போ பலாப்பழம் சாப்பிட்றீங்க, ஆனால் முந்திரி பழம் சாப்பிட மாட்டீங்க, மார்க்கெட்டுக்கு வரவே வராது தெரியுங்களா உங்களுக்கு? ஆனால் இப்போ கையில் வச்சுட்டு இருக்காங்க அக்கா. இப்போ அதை ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. இது எப்படி சாப்பிடணும் தெரியுங்களா?
எப்படி சாப்பிடணும்னு தெரியல.
அந்த மாதிரி
நான் ஜஸ்ட் வந்து இப்பதான் வந்து மரத்துல இருந்து பறிச்சேன். எப்படி சாப்பிடணும்னு தெரியாம தான் வந்து கையில
ஆக்சுவலி இது
இல்ல, நாங்கள்
வச்சிருக்கேன்.
வந்து
பார்த்தது இல்லை.
எப்படி சாப்பிடணும்னு.
இது இன்னும் பழுக்கல, இது ஆக்சுவலி பழுத்தது. இது எப்படி சாப்பிடணும், இதை திருவிட்டு இது நாங்கள் வந்து இங்கே சொந்த ஊர்ல சொல்கிறோம். இங்கே எடுத்தீங்கன்னா சந்தைக்கு வருவாங்க. ஏன்னா இதுதான் வந்து ரேட் போகுன்றதால இதை கீழே போட்டுருவோம். கீழே போட்டு இதை அலசிட்டு இந்த இடத்துல கடிச்சிடணும். அப்படின்னா இதை கடிச்சு கீழே துப்பிடணும், இதையும் கீழே துப்பிடணும். பழத்தை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதான் இதுதான் இதோட அனுபவம்.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். பழம் வந்த உடனே ஒரு மரத்துல எடுத்து அது ஜஸ்ட் அதை அப்படியே வச்சு ஸ்குவீஸ் பண்ண உடனே அதுல இருந்து அந்த இது ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட்.
இதை வந்து அறுத்து உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது தெரியாம எடுத்துட்டு போங்க, கொட்டையை தெரிஞ்சா திட்டுவாங்க. Thanks thanks family, thank you. வாங்க போகிறோம், பொருள் வாங்க போகிறோம். எனக்கு வந்து மிக்ஸ்டா வந்து 5, ரேண்டமா 5, எது வேணா நீங்களே கொடுத்துருங்க.
சரிங்க. எது வேணாலும் நீங்க உங்களோட விஷ்.
ஆமா, ஏல நீங்க தான் சொல்லணும். இல்ல இல்ல, நீங்க தான் தரணும். இது சேலஞ்சில் போயிட்டு இருக்கு எல்லாமே. ஓகே, பலாப்பழ பிஸ்கெட் இன்னும் ஒரு 4.
ஃபர்ஸ்ட் பலா எடுத்துக்கோங்க. நாலுன்னா நம்ம பாரம்பரிய அரிசிகள் வீட்டுல பயன்படுத்துறவங்களா இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு வாங்கிக்கோங்க.
கருப்பு கவுனி Biscuit okay 2.
பயன்படுத்தாதவங்கலாம் நம்ம பாரம்பரிய அரிசிகளை ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க.
2.
பூங்காறு.
இது பூங்கார் நான் கேள்விப்பட்டதில்ல, அதனால இதை வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கோங்க.
பூங்கார் சீரக பிஸ்கெட் 3.
ஆமா, இதுல ஆவாரம் இருக்கு, ஜீரகமும் இருக்கு.
வேற ஓகே.
பெண்களுக்கு உகந்தது
இது வந்து வந்து எனக்கு வந்து தெரியும். இது உளுந்து வந்து பெண்களுக்கு வந்து இடுப்புல சத்து கொடுக்குறது.
ஆமா, பெண்களுக்கு மட்டும் இல்ல, எலும்புக்கு பலம் கொடுக்கறது, ஆண்களும் சாப்பிடலாம்.
அதனால எங்க அம்மாவுக்கு ஆண்களுக்கும் தான். இது வந்து இது 4வது.
ஆமா, இதுல நல்லெண்ணெயும் நம்ம ஆட் பண்றதுனால களி எப்படி சாப்பிடுவீங்களோ அதோட முழு சத்தும் இதுல அப்படியே இருக்கு.
இன்னொன்னு 5. ஓகே ஓகே. ஓகே. இப்ப லாஸ்ட் ஒன்னு வந்து உங்களோட சாய்ஸ்.
லாஸ்ட் வந்து உங்க விஷ், எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
திணை.
திணையும் எடுத்துக்கலாம், புதினாவும் எடுத்துக்கலாம்.
இது வந்து இது திணை புதினா வந்து ரெகுலரா எடுத்துக்கிறோம்.
சரி
இது வந்து எப்பயுமே எடுத்துக்கிறது இல்லை, அதனால இது எடுத்துக்கிறேன்.
சரி, ஓகே.
ஓகேவா? எவ்வளவு ஃபைனலா இது எவ்வளவு வருது?
450 வருது.
450. எது வாங்கிடலாமா ப்ரோ? வாங்குறோம்.
ஆமா, பாருங்க, படிச்சு பாருங்க, நான் வரேன்.
எங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
ரொம்ப நன்றி.
வாங்க.
ஓகே, டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஆமா, உங்க பேருக்கா?
என் பேர் காயத்ரி.
காயத்ரி.
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லை, நாங்க இழந்த வடை வந்து காம்ப்ளிமெண்ட் தரோம்.
காம்ப்ளிமெண்ட்ரே நம்மளுக்கு இறந்த வடை தராங்க. Thank you Gayathri அக்கா.
Thank you.
இதுக்கா?
இது ஸ்பெஷலா வந்து பெரியவங்க, அம்மாங்க, 90ஸ்ல அதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுறாங்க.
இது வீட்டுல இருக்க இதுல நான் சாப்பிட்டுருக்கேன். எனக்கு பெருசா இருக்கு. இப்ப பெருசா சாப்பிடுறேன். சின்ன வயசுல சின்னதா சாப்பிட்டேன், இப்ப பெருசா சாப்பிடுறேன்.
ஓ, இப்ப சின்ன வயசுல சாப்பிட்ட மாதிரி இருக்காது. நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல்னா ப்ரிசர்வேட்டிவ் புளி எதுவுமே இல்லாம நேச்சுரலா இடிச்சு பண்றதுதான்.
ம்.
நீங்க கண்டிப்பா டேஸ்ட் பண்ணுங்க, மறுபடியும் நீங்க வாங்குவீங்க.
Okay okay, thanks. இது வந்து எனக்கு
Hey, bye bye twist follow பண்ணுங்க.
பார்ட் 2 வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye twist.